நீராரும் கடலுடுத்த நிலமடந்த தெவிழொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கமும் அதிசிறந்த திராவிடத் திருநாடும் தக்கசில பிதறுகளும் தனிசலவும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமே. எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிளமை சிறப்பியன் செயல்பரந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
இச்சகத்து உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும், துச்சமாக எண்ணி நம்மை கூறு செய்த போதிலும், பிச்சை வாங்கியுண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும், பிச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும்.
அச்சமிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசும் போதிலும், நச்சி வாயிலில் குணர்ந்து நண்பரூட்டும் போதிலும், உச்சியூறி அழிந்தவே படைகள் வந்த போதிலும், உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்.
நன்றி, வணக்கம்.
ரெண்டு நீங்களும் வா.
ஏய், நீ இங்கதான்
நீ வந்து உட்காரலாம். எந்திரா.
நான் திருக்குறள் சொல்லுவேன்.
நீங்கள் தான் கொஞ்சம் பேசுங்க ஐயா. நன்றி உரையோடு ஏதாவது பேசுங்க. நீங்கள் பேசுறீங்களா ஐயா?
Hi, we are Nool Kanchi subscribers.
பேசுங்க ஏதாவது.
We are. Please subscribe Nool Kanchi
And like,
and click the bell.
Thank you.
Thank you.
Thank you. Have a nice day.
வணக்கம்.
தமிழ்
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நான் திருக்குறள் சொல்ல வந்துள்ளேன். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதவர். தீனால் சுட்ட புண் உள்ளார் ஆறாறு நாவினால் சுட்டவடு. செல்வத்துள் செல்வம் சேய்ச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அன்பில்லார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் எல்லாம் பிறர் உயிருக்கு பிறர்க்கு. இப்போது கதை சொல்ல வந்துள்ளேன். நரியும் ஒரு ஆடு மேய்ப்பவரும். ஒரு நரி ஆடு நரி வந்து ஒரு காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருந்துச்சாமா. அப்போ வந்து நரி ஒரு வீடை பார்த்துச்சாமா. அந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஆடு மேய்ப்பவர் ஒருத்தர் இருந்தாராமா. அவர் வந்து அவர் ஒரு பண்ணை வச்சுருந்தார். அந்த பண்ணைக்குள்ளே ஆடை விடுறதுக்கு முன்னாடி சாப்பாடு வீட்டுக்குள்ளே வச்சு எல்லாம் சாப்பாடு வச்சு சாப்பிட்டு இருந்தாங்க. அந்த ஆடு எல்லாம் சாப்பிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து ஆடு சாப்பிட்டு இருக்கும் போது அந்த நரி ஒரு ஆடு வந்து நரியை பார்த்துச்சாமா. அது எந்த இதுலனா ஜன்னல் வெளியே பார்த்துச்சாமா. ஜன்னல் வெளியில் பார்த்துட்டு அது கத்துச்சாமா, மே மேன்னு. அப்போது அந்த ஆடு மேய்ப்பவர் இது சும்மா தான் கத்துது அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டாங்க. ஆனால் அது வந்து ஒரு பயத்தோடு கத்துது. அப்போ அந்த நரி அந்த ஆடை பார்த்துட்டு இங்கே நிறைய ஆடு இருக்கும் போல், இதை சாப்பிட்டே ஆகணும்னு வீடு மேலெல்லாம் ஏறிச்சு. வீடு மேலே ஏறி ஒரு புகை வந்த ஒரு புகை மேலேருந்து வந்தது. அது உள்ளே ஒரு ஓட்டை இருந்தது. அந்த ஓட்டைக்குள்ளே போகிறக்கு முயற்சி பண்ணுச்சு. அது உள்ளே போய் எல்லா ஆடையும் சாப்பிட்டுச்சு. ஆனால் ஆடு மேய்ப்பவரும் இன்னொரு அந்த பார்த்த ஆடும் அது தப்பிச்சிட்டாங்க. எங்கன்னா அவங்க பின்னாடி போய் அது கதவை சாத்தி தாழ் போட்டு விட்டாங்க. அப்புறம் வந்து அது சாப்பிட்டனால குண்டாயிடுச்சு. அப்புறம் மேலே அவங்க ஏணி வச்சு ஏறி அதை தீயை உள்ளே போட்டாங்க. அப்போ தீ வந்து பற்றுனதுமே சூடு ஆரம்பிச்சுது. சூடு உள்ளே உள்ளே போக அது வேர்க்க ஆரம்பிச்சுது. அது நான் போகிறேன்ட்டு அந்த நெருப்பை அணைச்சதுமே அது மேலே போக ஆரம்பிச்சுது. ஆனால் மேலே போக முடியல. அது வந்து குண்டானனால மேலே இதாக முடியல, ஓட்டையிலேருந்து வர முடியல. அப்போது அது மாட்டிக்கிச்சு. அப்போது வந்து அவங்க வந்து ரெண்டு பேர் அந்த நரியை வந்து சாகடிச்சிட்டாங்க. பேராசை பெருநஷ்டம்.
எல்லாரும் கை தட்டுங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்பொழுது கதை ஒப்பிக்க வந்துள்ளேன். ஒரு கடலில் ஒரு சிப்பி ஒன்று இருந்தது. அது தங்கம் சிப்பி. அந்த தங்கம் சிப்பி கிடைத்தால் வரம் கிடைக்கும் என்பது எல்லாரும் சொல்லிக்கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது ஒரு மனிதன் கடலுக்குள்ளே இறங்கி அந்த சிப்பிகள் எடுத்து, நான் தான் எனக்கு அந்த பேராசை பிடிச்சவன், நான் இதை எடுத்துக்கொள்ளுவேன். எனக்கு நன்றி, வணக்கம்.
எல்லாரும் கை தட்டுங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போது இது திருக்குறள் சொல்ல போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய்பெண்கோள் வாழேறுவான் நன்றால் சொல்லாரெனில். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்பொழுது நான் கதை சொல்ல வந்துள்ளேன். ஒரு ஊரில் மயிலோ என்னும் மாடுபிடி வீரர் இருந்தார். அப்போ வந்துட்டு அவர் டெய்லியுமே ஒரு காளை மாட்டை தூக்கிக்கிட்டு சுமப்பார். அப்போ வந்துட்டு ஒருத்தர் வந்து கேட்டாங்க, நீங்கள் மட்டும் எப்படி இவ்வளோ பெரிய காளை மாட்டை தோளில் சுமக்கிறீங்க, எங்களால் மட்டும் ஏன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு சொன்னார், என்ன உங்களாலையும் பண்ண முடியும், நான் அந்த மாடு குட்டியாக இருக்கிறதுலேருந்து தூக்கி தூக்கி சுமந்து அப்போ வந்துட்டு அது எனக்கு பெருசானது எனக்கு தெரியாது. அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக படித்தாதான் நீங்களும் முன்னு வர முடியும். நன்றி.
அங்கே நின்று சொல்லிட்டு வா. நன்றி. அங்கே போய் நின்று.
நன்றி.
நில்லு நில்லு நின்று சொல்லிட்டு வா.
நன்றி.
ஆ.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பெயர் பிரமிளாஸ்ரீ. திருக்குறள்: கற்ற கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தீயவை தீய பயந்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். கதை. ஒரு ஊரில் ஒரு ஃபேமிலி இருந்தாங்களாம். அவங்க ஃபேமிலிக்கு ஒரு கோழியெல்லாம் வியாபாரம் பண்ணி முட்டையெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்களாம். முட்டையெல்லாம் விற்றுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு குழந்த பிறந்துடுச்சு. அவங்க குழந்த வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சு. அவங்க பெருசாகும் போது அவங்க ஒய்ஃபோட அம்மாவுக்கு ஃபோன் வந்துச்சு.
பயப்படாமல் ஃபோன் வந்துச்சு. எனக்கு காய்ச்சல் அப்படின்னு ஃபோன் பண்ணுச்சு. அப்போ அவங்க ஒய்ஃப் வந்து அழுதுகிட்டே வெளியே வந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நம்ம இப்போ ஊருக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அவங்க நம்ம இப்படி இந்த வியாபாரத்தெல்லாம் விட்டுட்டு எப்படி போகிறதுன்னு சொல்லும்போது அவங்க குழந்த வந்து வந்தாங்களாம். நான் வந்துட்டு இதெல்லாம் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் போய் பாட்டியை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது, தினமும் அவங்க 6 6 முட்டை வைக்குமா. தினமும் போய் விற்கும்போது ஒரு நாள் மட்டும் முட்டையெல்லாம் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. உடையும் போது பக்கத்தில் ஒரு இது பக்கத்தில் உட்காந்து ஒரு கல் பக்கத்தில் உட்காந்து அழுதுட்டு இருந்தான். பக்கத்தில் ஒரு குகை இருந்துச்சு. அந்த குகையிலேருந்து ஒரு பாம்பு வெளியே வந்துச்சு. அவன் பயப்பட்டான். என்ன நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லும்போது, தினமும் எனக்கு பால் கொண்டு வந்து வையி, நான் வந்துட்டு ஒரு தினமும் ஒரு காசு தரேன், ஒன்று ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லும்போது தினமும் அவன் பால் கொண்டு வந்து வைப்பானாம். தினமும் அவனுக்கு ஒரு ஒரு காசு தருமா. ஒரு நாள் மட்டும் நான் நம்ம ஒரு ஒரு காசு தருது ஒரு ஒரு நாளைக்கும் நம்ம வந்துட்டு ஒரு மரத்துல வந்து ஒளிஞ்சு அது பாலை வச்சுட்டு அது வெளியே வரும், நம்ம போய் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு அதை வந்துட்டு சாகடிச்சிடலாம், நிறைய காசெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இது வெளியே வரும்போது அவனை காணோன்னு தேடிட்டு இருக்கும்போது திடீர்னு பாலை குடிச்சிச்சு. அவன் வந்துட்டு சுட்டுட்டான். அது வந்து சுட்டுறதுக்கு முன்னாடி அவன் வரும்போது அந்த பாம்பு வந்து அவனை கொத்திடுச்சு. அப்புறம் வந்துட்டு அவங்க பேரண்ட்ஸு ஊர்லேருந்து வந்துட்டாங்க. என்னாச்சு என் பையனுக்குன்னு கேட்கும்போது பாம்பு கொத்திடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு அந்த பாம்பு கிட்ட போய் கேட்கும்போது எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு கேட்கும்போது உங்கள் பையன் என்னை கொல்ல வந்தான் அப்படின்னு சொல்லிடுச்சு. நன்றி.
பேராசை அது சொல்லிடு.
பேராசை பெருநஷ்டம்.
ம், நன்றி. இப்போ சொல்லு.
நன்றி.
ரெடி.
காளிதாஸ் அறக்கட்டளை அறப்பணி மையத்திற்கு வந்திருந்து கலை நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுத்த சிறார்களுக்கும் ஆண்டோருக்கும் சான்றோருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். நன்றியும் உரித்தாகுக. நன்றி, வணக்கம்.